Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள் பகுதியில இன்னைக்கு நான் உங்களுக்கு நந்தி கல்யாணம் பத்தி தான் சொல்ல போறேன். நந்தி சிவபெருமானுக்கு முன்னால் வீற்றிருக்கிறார் இல்லையா? எப்பவுமே நந்தியின் கொம்புகளுக்கு இடையே தான் சிவபெருமானை தரிசனம் செய்ய வேண்டும். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நிறைய பேரு நந்தியோட கொம்புக்கு நடுவுல தான் சிவபெருமானை பார்க்கணுமாமே, நந்திக்கும் சிவபெருமானுக்கும் நடுவுல போயிடக்கூடாதாமே, குறுக்கால போயிடக்கூடாதாமே அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இதுக்கு உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? இந்த நந்தி என்பது தர்மத்தின் வடிவம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தர்மங்களும் ஒன்றாக சேர்ந்த வடிவம்தான் நந்தியம் பெருமான். நீங்க கடவுளை பார்க்கணும்னா நந்தியின் வழியாகத்தான் பார்க்க முடியும். தர்மத்தின் வழியில் நின்றால்தான், தர்மத்தின் மூலமாகத்தான் சிவபெருமானை, கடவுளை பார்க்க முடியும். கடவுளுக்கும் நந்திக்கும் குறுக்க போகக்கூடாது அப்படின்னா தர்மத்திற்கு புறம்பான செயல்களை நீ செய்யக்கூடாதுன்னு அர்த்தம். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த நந்தியம் பெருமானுக்கு திருமணம் நடக்கும். எப்ப தெரியுமா? பங்குனி மாதம் புனர்பூசம் நட்சத்திரம் வருகிற அன்றைக்கு, வர ஏப்ரல் ஆறாம் தேதி. எங்க நடக்கும்? திருமழபாடி கோவில்ல, அரியலூர் பக்கத்துல இருக்கு. பொன்னியின் செல்வன் படிச்சவங்களுக்கெல்லாம் இந்த திருமழபாடி கோவில் ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த கோவில்ல தான் நந்தியம் பெருமானுக்கும் சுயசாம்பிகைக்கும் திருவையாறுல இருந்து சிவபெருமான் ஐயாரப்பரும் அறம் வளர்த்த நாயகியும் பெண் கேட்டு வந்து திருமணம் செய்து வைத்தார்கள். அந்த வைபவம் ஒவ்வொரு வருஷமும் பங்குனி மாசம் புனர்பூச நட்சத்திரம் வருகிற அன்றைக்கு அரியலூர் பக்கத்துல இருக்கக்கூடிய திருவையாறுல இருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர் வரும். அங்க இருக்கக்கூடிய திருமழபாடி கோவில நந்தி கல்யாணம் நடக்கும். நந்தி கல்யாணம் பார்த்தால் முந்தி கல்யாணம் என்று சொல்வார்கள். யாரெல்லாம் போய் அந்த கல்யாணத்தை தரிசனம் செய்கிறார்களோ அவர்களுக்கு திருமணம் ஆகாமல் இருந்தால், திருமண வரம் அமைவதில் தாமதம் இருந்தால் நிச்சயமாக உடனடியாக முந்தி கல்யாணம், மிக விரைவில் திருமணம் நடக்கும் என்பது நம்பிக்கை. இந்த நந்தி சிவபெருமானுடைய கைலாயத்திற்கு வாயில் காப்பாளனாக இருக்கக்கூடியவர், சிவகணங்களுக்கு தலைவராக இருக்கக்கூடியவர். அவ்வளவு சிறப்பு நந்தியம் பெருமானுக்கு. இந்த சுயசாம்பிகை யார் தெரியுமா? வியாக்கிரபாதரனுடைய மகள். பொண்ணு கேட்டு போனது யாரு தெரியுமா? சிவபெருமானும் ஐயாரப்பரும் அறம் வளர்த்த நாயகியும் போறாங்க. சிவபெருமான் தான் திருவையாறில் ஐயாரப்பர் என்கிற திருநாமத்தோடு அருள்பாலிக்கிறார். அதென்ன ஐயாரப்பர் அப்படின்னா, ஐந்து ஆறுகளுக்கு நடுவே அந்த திருவையாறு தலம் இருக்கிற காரணத்தால் அவருக்கு ஐயாரப்பர் என்று பெயர். இந்த கோவில்ல நடக்கிற நந்தி கல்யாணம் பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த கோவிலுக்கு சுந்தரர் வரார். ஆனா கோவிலுக்குள்ள போகல, கோவில் வழியா போறார்.
அப்ப சிவபெருமான் கேட்டாராம், மழபாடி மறந்தனையோ, திருமழபாடி கோவிலுக்கு வந்திருக்கிற, ஆனா கோவிலுக்குள்ள வராம போறியே, இந்த மழபாடி கோவில மறந்துட்டியா? அப்ப சுந்தரர் பாடின பாட்டு ரொம்ப அழகான பதிகம். பொன்னியின் செல்வன்ல கூட நீங்க இந்த பதிகத்தை படிச்சிருக்கலாம். பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொஞ்சை அணிந்தவனே, மண்ணே மாமணியே மழப்பாடியுள் மாணிக்கமே, அண்ணே உன்னையெல்லால் இனி யாரை நினைக்கேனே என்று சுந்தரர் பதிகம் பாடிய அற்புதமான திருத்தலம் திருமழபாடி. அந்த திருமழபாடி வைத்தியநாதர் கோவிலில் ஒவ்வொரு வருடமும் பங்குனி மாதம் புனர்பூசம் அன்றைக்கு, இந்த வருடம் ஏப்ரல் ஆறாம் தேதி வருகிறது, நந்தியம் பெருமானுக்கு திருக்கல்யாணம் நடக்கும். நந்தி கல்யாணம் பார்த்தால் முந்தி கல்யாணம் என்று சொல்வார்கள். யாருக்காவது திருமணம் தள்ளி போயிட்டே இருந்ததுன்னா, திருமணம் தாமதமாகிட்டே இருந்ததுன்னா, வாய்ப்பு கிடைத்தால் இப்ப தரிசனம் சேனல்ல நந்தி கல்யாணம் பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா, வாய்ப்பு கிடைத்தால் அந்த கோவிலுக்கு சென்று நந்தி திருமணத்தை தரிசனம் செய்யுங்கள். நிச்சயமாக விரைவாக திருமணம் நடக்கும் என்பது நம்பிக்கை. மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.